Hands phone.
Hand வந்து ஃபோன் பண்ணிடுவாங்க. அதில் கவரில் பேக்கில் ஃபோன் நம்பர்
ఇప్పుడు
ఇప్పుడు కావాలి.
ఇప్పుడే కాదు, మళ్ళీ మార్నింగ్ కాలేజ్ ఉంది.
అదే నేను ఫోన్ చేస్తాను. ఒక ఎమర్జెన్సీ పని చేసేసి ఫోన్ చేస్తాను. నంబర్ చెప్తాను. నంబర్ రాసినాం సార్. 8 గంటలకు అట్లా అయిపోతుంది. కొంచెం లేట్ అయిపోతుంది నాకు. యూనిఫామ్ కదా, కొంచెం பொறுமையாக చేయాలి. ఇది అయినాక నేను చేసేసి మీకు ఫోన్ చేస్తాను.
తిన్నారా? ఎంతసేపు వరకు షాప్ ఓపెన్ ఉంటుంది? ఎంతసేపు ఓపెన్ ఉంటుంది?
9 గంటలు ఉంటాయి.
ఆ!
அதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா தாத்தாவை பற்றி தான் நம்ம பேசியிருந்தோம். அவர் நல்லா வாழ்ந்தவர் தான். நம்ம நைட்டு அவரை போய் சந்திச்சுட்டு வந்துட்டு காலையில ஒரு போஸ்ட் போட்டிருப்போம் பாருங்க. ஒரே வந்து இருட்டுல மாட்டு தொழுவம் கூட நல்லா தான் இருக்கும். அதோட மோசமான ஒரு நிலைமையில அந்த தாத்தா வந்து அந்த இடத்துல வந்து தங்கிட்டு இருக்காரு. நம்மளுக்கு வந்து ஒரு 4 வருஷம் முன்னாடி வந்து கால் வந்து 4 வருஷம் முன்னாடி கால் வரும்போது நம்ம போய் அவரை சந்திக்கிறோம். அப்போ போயிட்டு எப்பவுமே மழை காலத்துல நம்ம போர்வைகள் எல்லாம் கொடுப்போம் எப்பவுமே. அந்த மாதிரி அவரை சந்திக்க போகும்போது அவருக்கு கண் பார்வை கிடையாது. நம்ம போர்வை கொடுத்துட்டு அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு நான் வந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் வந்து திருப்பியும் ஃபோன் கால் வந்துச்சு. திருப்பியும் நான் போயிருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான நிலைமையில அவர் வந்து பார்த்தேன் நான். எப்படின்னா அந்த பாம்பு பொந்தெல்லாம் இருக்கும் அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டில் இருக்காம கட்டில் வந்து உடஞ்சிருக்கும். கொஞ்சோண்டு அப்படியே மண்ணில் அப்படியே விழுந்து கிடக்கும். அதுல வந்து சாஞ்ச மாதிரி அவர் படுத்திருப்பாரு. அவர் நம்மளோட வீடியோலாம் இருக்கும், நிறைய போட்டிருப்போம் நான் ஆல்ரெடி. அந்த மாதிரி படுத்திருப்பாரு. வந்து எந்த நேரத்துலயும் அவருக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் சந்திக்கலாம். தேளு, பூரா இந்த மாதிரி கூட இருக்கும். அந்த மாதிரி தரையில அவர் படுத்து கிடந்தாரு. பார்க்க ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு எனக்கு. நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது என்கிட்ட வந்து 2 கட்டில் இருந்துச்சு. அது வந்து என்னோட மேரேஜ் கொடுத்த கட்டில் தான். இப்போ அது நான் வந்து என்ன பண்ணேன்னா, வீட்டுல சும்மா தானே இருக்கு, அதனால நம்ம அதை எடுத்துட்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டும் ஒரு கட்டிலும் அதுக்கப்புறம் சேர் இல்லை, அதை மட்டும் நான் வாங்கிட்டேன்.
எல்லாத்துக்குமே புது தலகாணி உறை, தலகாணி, இந்த கட்டில் அதெல்லாம் ஒரு வண்டியில ஏற்றி அந்த வண்டிக்காரங்கிட்ட ஹெல்ப் கேட்டேன். அந்த வண்டியில ஏற்றி கொண்டு போய் அவருக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு ஃபுல்லாவே ஒரே குப்பையா, அவர் கண்ணு தெரியாதனால சாப்பிட்டதெல்லாம் அங்கேயே போட்டு ஒரு மாதிரி ரொம்ப இதுவாக இருந்துச்சு. நம்ம வீடியோவில் இருக்கும் அது. நாங்கள் அந்த அந்த இடத்த ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த கட்டில போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் போகும்போது அந்த தாத்தா இல்லை. அவர் இல்லாதப்பதான் நாங்கள் அதை மாதிரி பண்ணிட்டு வந்தோம். ஆனால் நான் தான் போட்டேன்னு அவருக்கு தெரியாது. அதுக்கப்புறம் போட்டு கொடுத்துட்டு நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு 10 நாள் கழிச்சு திருப்பி போனால் அவர் அந்த கட்டில தான் தூங்கிட்டு இருந்தார். அப்புறம் தாத்தா எப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டேன். நல்லா இருக்கம்மா, நீ தான் வந்து குரலை கேட்டு அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. நீ தான் கட்டிலெல்லாம் கொடுத்துட்டு போனேன்னு சொல்லிட்டு சொன்னாங்கம்மா. அந்த மாதிரி மழையில ரொம்ப சிரமப்பட்டேன். இந்த கட்டில் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் தப்பிச்சிட்டேம்மா. நான் அதில் நல்லா சேஃபாக நான் தூங்குறேன் இப்போ அப்படின்ற மாதிரி சொன்னார். சொத்து எவ்வளோ இருந்தும் வந்து அவர் வந்து சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டு அவரை அப்படியே விட்டுட்டாங்க. மாட்டு தொழுவ மாதிரி தான் இருக்கு. அது பக்கத்துல இருக்கிறவங்க தான் கொஞ்சம் சாப்பாடுலாம் கொடுக்குறாங்க அவருக்கு. அதுக்கு இல்லாம அவருக்கு செலவுக்கு காசு வேணும் அப்படின்னா தட்டு தடுமாறி அவர் ஒரு எல்லாருக்கிட்டையும் ஹெல்ப் கேட்டு ஆட்டோ பிடிச்சி போயிட்டு ஆவடி ரயில்வே ஸ்டேஷன்ல போயிட்டு பிச்சை எடுத்து சாப்பிட்றாரு. இதுதான் அவரோட நிலைமை. ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அவரு எனக்கு ரொம்ப நாளாவே அவரு கேட்டுட்டு இருக்காரு, கண் பார்வை மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் பிச்சை எடுக்க மாட்டேம்மா, நான் உழைச்சி சம்பாதிச்சு சாப்பிடுவேன், நல்லா உழைச்சவன் நானு, இன்னைக்கு வந்து இந்த நிலைமை இருக்கு எனக்கு அப்படின்னு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுவார் அடிக்கடிக்கு. என்னால முடிஞ்சது என்னால கூட்டிட்டு போய் தங்க வச்சு நான் கண் பார்வை கொடுக்குற அளவுக்கு எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு விழிப்புணர்வு கிடையாது. ஏன்னா சேஃப்டியும் இல்லை. அவருக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா இப்போ நம்ம தான் ஃபுல் ரெஸ்பான்ஸ் எடுக்கணும். அது எனக்கு கொஞ்சம் பயம். எனக்கு யாருமே ஹெல்ப்புக்கு இல்லை. அதனால என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் உதவி பண்ணிட்டே தான் இருக்கேன் இப்போ வரைக்கும். அவருக்கு ஹெல்ப் வேணும்ன்ட்டு நான்.